அன்பர்களே, எனது ஒரு ராசியை 120 அம்சமாக, அதாவது பாகங்களாக பிரித்து 30 டிகிரி கொண்ட ஒரு ராசியை 120 பாகமாக பிரித்து அதன் பெயர் விம்சத்யுத்தர சதாம்சம் என்னும் புதிய பலனை காணும் இந்த கலியுக ஜோதிட முறையில் இதற்கு முன்னர் அது பற்றி நிறைய விளக்கியிருக்கிறேன். அதிலே ஆண் ராசியாக இருந்தால் முதல் பாகம் 0 டிகிரியிலிருந்து 15 மினிட்ஸ் வரை உள்ள பாகம் கோர அம்சம் எனப்படும் என்று பார்த்தோம். இதன் பொருள், அதாவது இதனுடைய விளக்கம், பயப்படத்தக்க பயங்கரமான உருவத்தை உடைய தோற்றத்தை கொண்ட ஒரு அம்சம் என்று பார்த்தோம். இது ஆண் ராசியாக இருக்கும் பொழுது முதல் பாகமாக அதன் பலனாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல பெண் ராசி என்று வரும் பொழுது, உதாரணமாக மேஷ ராசியாக இருந்தால் இந்த பலன், ரிஷப ராசியாக இருந்தால் விம்சத்யுத்தர சதாம்சம் என்ற அந்த முறையிலேயே பெண் ராசியானால் ஆண் ராசியினுடைய 120வது பாகமானது பெண் ராசிக்கு முதல் பாகமாக கருதப்படும். எனவே இந்த பாகம் பாவசந்தி அம்சம் எனப்படும். அதாவது பெண் ராசியில் 0 டிகிரி டு 15 மினிட்ஸ் வரை உள்ள பாகம் இவ்வாறு வழங்கப்படும். இதனுடைய விளக்கம், இது ஒரு பாசிட்டிவும் இல்லாம நெகட்டிவும் இல்லாத ஒரு தன்மை கலந்த ஒரு நிலையை குறிக்கும். இதுதான் இந்த என்னோட விம்சத்யுத்தர சதாம்சம் என்ற முறையிலே ஆண் ராசிக்கான அந்த பாகங்களுக்கான பெயர்களும் விளக்கங்களும், அதே போல பெண் ராசிக்கான பாகங்களும் அதன் பெயர்களும் விளக்கங்களும் என்று இந்த வீடியோவிலே நாம் ஒரு ஒரு டிகிரியாக பார்த்துக் கொள்வோம். அதாவது ஆண் ராசியினுடைய முதல் பாகம் என்ன, பெண் ராசியினுடைய முதல் பாகம் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அதனுடைய பெயர் என்ன, இவ்வாறு பார்ப்போம். அதே போல பெண் ராசியினுடைய முதல் பாகம் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அதன் பெயர் என்ன என்பது குறித்து நாம் இனி வரும் வீடியோக்களில் வரிசையாக தெளிவாக காணலாம். சற்று பொறுமையாக இதை புரிந்து கொண்டு இறுதியாக நான் ஒட்டுமொத்த இந்த அம்சங்களின் ஆண் ராசியினுடைய பலன்களை எப்படி பார்ப்பது, பெண் ராசியினுடைய பலன்களை எப்படி பார்ப்பது என்று பாகங்களையும் விளக்கங்களையும் கூறிய பிறகு எவ்வாறு அந்த பலன்களை நொடிப்பொழுதில் சொல்வது என்பதை பற்றி பார்ப்போம்.